Hello parents and students, இந்த வீடியோவில் நம்ம டாப் 20 ப்ரைவேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸை நம்ம பார்க்க போகிறோம். இது எதன் மூலமாக ரேங்க் கொடுக்கப்பட்டதுன்னா, கெரியர் 360ன்ற மேகசினில் அவங்க பண்ண சர்வே மூலமாக கொடுக்கப்பட்ட ரேங்கிங். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது மாதிரி ஒவ்வொரு ஆர்கனைசேஷனும் ரேங்கிங் கொடுப்பாங்க. இதில் நீங்கள் அந்த ரேங்கிங்கை பார்த்து செலக்ட் பண்ணுன்றது தான் இது 360 கெரியர் 360ன்ற மேகசினில் கொடுத்த ரேங்கிங்கை பிரகாரம் உங்களுக்கு நான் டாப் 20 ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜோட லிஸ்டிங்கை நான் தரேன். Manipal Academy of Higher Education Manipal, இவங்க 444.94 points. நான் ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த பாயிண்ட்ஸ் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதன் பிரகாரம் இந்த பாயிண்ட்ஸில் அவங்க முதல் இடத்துல இருக்காங்க. அமிர்த விஸ்வா வித்யாபீடம் கோயம்புத்தூர் செகண்ட் பிளேஸ். மூணாவது SRM Institute of Science and Technology Chennai. Fourth JSS Academy of Higher Education and Research Mysore. Fourth Jamia Hamdard New Delhi. Fifth Doctor DY Patil Vidyapeeth Poona. Sixth Sri Ramachandra Institute of Higher Education and Research Chennai. Seventh Bharati Vidyapeeth Pune. Eighth Sri Balaji Vidyapeeth University Pondicherry. Ninth position MS Ramaiah University of Applied Science Bangalore. 10th Krishna Institute of Medical Technology Kharad. 11th Sharada University Greater Noida. 12th NITTE University Mangalore. 13th place Chettinad Academy of Research and Education Kelambakkam. 14th ranking. Institute of Liver and Biliary Science New Delhi. 15th position Maharishi Makarandeshwar deemed to be University Mullana. 16th place Dr. D.Y. Patel University Navi Mumbai. 17th Maharishi Makarandeshwarar University Ambala. 18th Pravara Institute of Medical Science Luni. 19th MGM Institute of Health Science Navi Mumbai. 20th. இந்த பொசிஷன்ஸ் ப்ரைவேட் யூனிவர்சிட்டி. இது கெரியர் 360ன்ற மேகசினில் அவங்க எடுத்த சர்வே பிரகாரம். ஸோ இது மாதிரி இன்ஸ்டியூட் என்ன பொசிஷனில் இருக்குது, ஏன் அவங்க அந்த ரேங்கிங்கில் இருக்காங்கன்னு பார்த்து மற்ற காலேஜஸோட ரேங்கிங்கையும் நீங்கள் பார்த்து டிசைட் பண்ணிங்கன்னா நீங்கள் படிக்கிற காலேஜ் ரொம்ப நல்ல காலேஜாக இருக்கா, ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கா, அதில் படிக்கும் பொழுது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும், இமீடியட்டாக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த காலேஜஸ்லலாம் நேரில் போய் பாருங்கள், இன்ட்ராக்ட் பண்ணுங்கள்.
சீனியர்ஸ்கிட்டையும் இன்ட்ராக்ட் பண்ணுங்கள், இதில் படித்து முடித்து வேலைக்கு போனவங்களையும் இன்ட்ராக்ட் பண்ணுங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் பார்த்து முடிவெடுங்க. Thank you.